அதிவீர ராமபாண்டியன், ராமலிங்க வள்ளலார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், கணித மேதை ராமானுஜம், அறிவியல் அறிஞர் சர் CV Raman. இப்படி ஞானிகள், மேதைகள், தலைவர்கள் எல்லாம் ராமனுடைய நாமத்தையே தாங்கியுள்ளனரே.
வணக்கம் நேயர்களே. தமிழ்நாட்டிற்கும் ராமருக்கும் சம்பந்தம் இல்லை என்ற பேச்சு சில காலமாக அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது எவ்வளவு உண்மைக்கு புறம்பானது என்பதை சொல்வதற்காகவே இந்த நிகழ்வை நான் சற்று எடுத்துக்கொள்கிறேன். முதலாவதாக, தமிழ்நாட்டில் ராமருக்கு எந்த அளவிற்கு சம்பந்தம் உள்ளது என்பதை ஸ்ரீ ராமேஸ்வரம் கோயிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். சேலத்தின் அருகில் இருக்கின்ற அயோத்தியாபட்டினம், ஜானகிபுரம், கண்டமான் கரடு, பொய்மான் கரடு, விழுப்புரம், அமர்ந்தகரை, கோயம்பேடு, சிறுவாபுரி, மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோயில். இப்படி தமிழகத்தில் ராமருக்கென்று பிரத்யேகமான கோயில்கள் நூற்றுக்கணக்கில் உள்ளன. அதாவது வைணவ ஸ்தலங்கள் அனைத்திலுமே ஸ்ரீராமருக்கு தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கும். வழிபாடு என்று பார்த்தால் ஸ்ரீ ராமநவமி வழிபாடு, இதுவும் பல நூற்றாண்டுகளாக நம் மண்ணில் தமிழகத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. உதாரணமாக சொல்வதென்றால், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் சின்னத்தச்சூர் என்ற கிராமத்தில் ஸ்ரீ ராமபிரான் எழுந்தருளி அங்கு ஒரு வீட்டில் பல நூறாண்டுகளாக ஸ்ரீ ராமநவமி உற்சவமானது 10 நாட்கள் கொண்டாடப்பட்டு வந்தது. இப்போ சமீப காலமாக நடைபெறவில்லை. அந்த ராமரும் சீதையும் நம்முடன் உள்ளார். அதுபோல சீதா கல்யாணம் இதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல நூறாண்டுகளாகவே தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. அதுபோல் ராமாயண கூத்து இதுவும் தமிழகத்தில் புழக்கத்தில் உள்ளது. கம்பன் பல நூல்கள் எழுதினாலும் ராமாயணமே கம்பருக்கு புகழ் சேர்த்த ஒன்று.
இதற்காகவே கம்பன் கழகங்கள் உள்ளன.
இன்று நாம் ஸ்ரீ ராமநவமியை பற்றி சிந்தித்தோமானால், தற்போதுதான் அயோத்தியில் ஸ்ரீராமருக்கு அழகிய ஆலயம் கட்டப்பட்டு அது உலகத்தினுடைய கவனத்தை கவர்ந்துள்ளது. இந்த ஸ்ரீராமநவமி தினத்தில் நாம் அவரை பற்றி நினைக்கின்ற போது எனக்கு 3 விஷயங்கள் மனதில் தோன்றுகின்றன. அது எல்லோருக்கும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. ஒன்று என்னவென்றால், ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில். இதுதான் ராமனுக்கு சிறந்த ஒரு 3 தாரக மந்திரமாக நாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாக உள்ளது. அதாவது தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயை சிறந்த கோயிலும் இல்லை என்ற தத்துவத்தையும் கடைபிடித்தவர் ராமர். அதாவது இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரு சமமாக பாவிக்கின்ற ஒரு மனோநிலை கொண்டவர் ராமர். தாயை சிறந்த கோயிலும் இல்லை என்றது போல் கைகேயி உரைத்தாள் என்று சொல்லும் போது அவர் சிற்றன்னையாக இருந்தாலும் அவர் கைகேயையும் தன்னுடைய தாயாகவே மதித்து அவருடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து தாய் சொன்னால் தவறாக இருக்காது என்று ஏற்றுக்கொண்டு சென்றார். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். ராமர் ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. அதாவது தான் ஒன்று சொன்னால் அந்த வார்த்தையை அவரே மீற மாட்டார். அதாவது ஒன்று சொன்னால் செய்து முடியாது, தவறா சரியா என்பதெல்லாம் அடுத்தது கிடையாது. ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டால் கொடுத்ததுதான். அது தவறாக இருந்தாலும் சரி, அது சரியாக இருந்தாலும் சரி. நீங்கள் வாளுடைய வதைப்படத்திலிருந்தும் தெரிந்து கொள்ளலாம், அது போன்று சில விஷயங்களிலும் தெரிந்து கொள்ளலாம். அவர் சொன்னதற்காகவே நம்முடைய வார்த்தையை நாம் மீறக்கூடாது. நம்முடைய வார்த்தையை நாமே மீறினால் பிற யார் நம்மளுடைய வார்த்தையை மதிப்பார் என்பதுதான் முக்கிய கருப்பொருளாகும். இப்படி நம்முடைய வார்த்தையை நாமளே மீறாமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு வில். ஒரு வில் என்றால் ராமர் ஒரு கணை தொடுத்தால் அந்த குறி தப்பாது. எடுத்தால் எச்சக்குறி, அதாவது வில் எடுக்க மாட்டார், எடுத்தால் தவறாது. அடுத்தால் ஒரு இல் என்றால் ஒருவனுக்கு ஒருத்தி. அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நாம் யாரை மணந்தோமோ யாரை கைகொண்டோமோ அவருடன் வாழ்வது. இந்த ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல், இந்த மூன்றையும் நாம் கடைபிடித்தால் நாம் வாழ்க்கையில் பெரிய அளவில் துன்பங்கள் நெருங்காது என்பது திண்ணம். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் நாம் பெரியார் என்று போற்றுகிறோமே, அவருடைய இயற்பெயர் ராமசாமி தான். தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்கள் பெயரை எடுத்து பார்த்தால் MG Ramachandran, Omandur Ramasamy Reddiar, அவரும் முதலமைச்சராக இருந்தவர். எனவே ராமருக்கும் தமிழகத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னால், யாராவது சொன்னால் நீங்கள் அதற்கு இதை பதிலாக கூறுங்கள். தமிழகத்தில் தான் ராமருடைய பெயர்கள் அதிகமாக உள்ளன. தமிழகத்தில் அனைத்து ஊர்களிலும் ராமருக்கு கோயில்கள் உள்ளன. தமிழகத்தில் ராமருடைய வழிபாடு காலங்காலமாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் ராமேஸ்வரம் என்ற சுற்றுலா தலமே அவரால் அமைந்துள்ளது. இப்படி பல வகையான ராமர்கள் இருக்கிறார்கள்.
அதனால்தான் கவியரசு கண்ணதாசனும் ராமன் எத்தனை ராமனடி என்று பாடினார் போலும். நாம் தேசப்பிதா என்று போற்றுகின்ற மகாத்மா காந்தியடிகளுடைய வார்த்தையை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். ராம் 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 ஹே ராம் ஹரே ராம் ஹரே ராம்.
நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மொழி திருநாடு.